நாம் சாப்பிட்ற எந்த உணவாக இருந்தாலும் அது ஜீரண மண்டலத்தில் போய் ஜீரணமாகி அதோடைய அடிப்படை மூலக்கூறுலாக உடைக்கப்பட்டு தான் உடம்பால் உறிஞ்சப்படுது. இந்த கார்போஹைட்ரேட் அப்படின்ற மாவு சத்து நிறைந்த உணவுப் பொருட்களுடைய அடிப்படை மூலப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்க்கரை தான். இந்த ப்ராசஸ் நம்மளுடைய நாக்கில் படும் பொழுதே உமிழ்நீர் மூலியமாகவே அது ஆரம்பிச்சிருது. இந்த உமிழ்நீர் நம்ம சாப்பிட்ற கார்போஹைட்ரேட்டை அதன் மூலியத்த உள்ள ஒரு என்சைம் மூலியமாக மூலக்கூறுலாக உடைக்க ஆரம்பிக்குது. அந்த மூலக்கூறு அப்படின்றது பார்த்தீங்கன்னா கார்போஹைட்ரேட்டில் சர்க்கரை சர்க்கரையாக உடைக்க ஆரம்பிக்குது. இதில் ஒரு சில CARB, செல்லுலோஸ் வகை சேர்ந்த CARB, இதெல்லாம் இந்த மாதிரி உடைக்க முடியாமல் ஒரு டிலேடு ப்ராசஸாக நடக்குது. குறிப்பாக நார்ச்சத்து அதிகமாக இருக்கிற கார்போஹைட்ரேட் உணவுகள் இந்த மாதிரி உடைக்கிறதுக்கு நேரம் அதிகமாகிறதுனால அதோடைய சர்க்கரை அளவுகள் உயர்றது அப்படின்றது ரொம்பவும் டைம் எடுத்து தான் நடக்குது. சிம்பிள் CARB காம்ப்ளெக்ஸ் CARB எது பெஸ்ட்டு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. சிம்பிளோ காம்ப்ளெக்ஸோ எதுவாக இருந்தாலும் ஃபைனலாக அது கொடுக்கறது சர்க்கரை தான். அது நீரிழிவு நோயாளிகளுக்கு சரியான உணவு இல்லை அப்படின்றது தான் உண்மை. நம்மளுடைய சர்க்கரை அளவுகளை உயர்த்துறதுல முக்கிய பங்கு வகிக்கிறது கார்போஹைட்ரேட் அப்படின்ற சர்க்கரை மட்டும்தான். ஆனால் இந்த கார்போஹைட்ரேட் என்ன பண்ணுது அப்படின்னா, நாம் அதை கொஞ்சமாக சாப்பிட்டு நிறுத்திக்கலாம் அப்படின்னு நினச்சா கூட அப்படி விடுறதில்லை. கொஞ்சம் CARB எடுக்கும்போதே அது மறுபடியும் மறுபடியும் நம்மளை தொடர்ந்து சாப்பிட்ற ஒரு உணர்வை கொடுக்குது. அதனால நம்ம அதிகமாக CARB எடுக்கிறோம். குறைவான கார்பே சர்க்கரை வியாதிகளுக்கு ஆபத்துன்னு சொல்லும் பொழுது அது தூண்டி தூண்டி நம்மளை சாப்பிட வச்சு அதிக CARB எடுக்கிறது. அது மேலும் பல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்குது. கார்போஹைட்ரேட்டை செல்லுக்கு புஷ் பண்ணுறதுக்கு இன்சுலின் வேணும். அது கம்மியான CARB இருந்தாலும் சரி, அதிகமான CARB இருந்தாலும் சரி. இந்த அதிகமாக CARB எடுக்கும்போது நமக்கு அதிகமான இன்சுலின் தேவைப்படுது. இந்த மாதிரி அதிகமான இன்சுலின் தேவைப்படும் பொழுது இன்சுலின் ஒரு லெவலில் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படுது. அதாவது கார்போஹைட்ரேட் அதிகமாக எடுக்கும் பொழுது அதை சரியாக நம்மளால் உபயோகப்படுத்த முடியாமல் மேலதிக CARB எல்லாமே ட்ரைகிளிசரைடாக மாறுது. இது ஒரு சங்கிலி தொடராக மாறி செல்கள் இன்சுலினை உணரும் தன்மையை இழந்து இன்சுலினை ரெசிஸ்ட் பண்ண ஆரம்பித்து இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்ற ஒரு கண்டிஷனில் கொண்டு போய் நிறுத்திடுது. ஸோ சிம்பிள் CARB காம்ப்ளெக்ஸ் CARB அப்படின்றது கொஸ்டின் இல்லை. எல்லா கார்புமே சர்க்கரை தான். ஸோ சர்க்கரை நம்ம தவிர்க்கணும் அப்படின்றது தான் முக்கியம். சரி, அப்போ கார்போஹைட்ரேட்டை சாப்பிட்டுட்டா புரதம், கொழுப்பு இதெல்லாம் சாப்பிட்டா என்ன நடக்கும் அப்படின்றது ஒரு கேள்வி இயல்பாக எழும். அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.